பல முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். எனவே எமது காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். நீங்கள் இறுதி வரை பார்க்கின்ற போதுதான் அதனுடைய உண்மையான முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இலங்கை மற்றும் தாயகம் மற்றும் இலங்கை சர்வதேச நாடுகளில் நடக்கின்ற அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியான இலகுபடுத்தப்பட்ட ஒரு செய்தித்தளமாக கணேசன் குரல் தளம் இயங்குகின்றது. எமது கணேசன் குரலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளைக்கொண்டை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீனவர்களுக்கான காப்புறுதி திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள் இலங்கையில். எனவே இலங்கையில் இதுவரை காலமும் இந்த மீனவர்களுக்கான காப்புறுதி திட்டம் அறிமுகப்படுத்தப்படவில்லை என்பது போலதான் தெரிகின்றது. எனவே இதற்கு முன்னர் விவசாயிகளுக்கான காப்புறுதி திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தி வந்தார்கள். அதுவும் அந்த இடையில நிறுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது புதிய விவசாயிகளுக்கான காப்புறுதி திட்டங்கள் எதுவும் இல்லை. அதாவது ஓய்வூதிய திட்டம், ஓய்வு அதாவது மீனவர்களுக்கான காப்புறுதி மற்றும் ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு திட்டமாக கருதப்படுகின்றது. எனவே அனுரா அரசாங்கம் பல்வேறு புதிய திட்டங்களையும் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக தற்போது மீனவர்களுக்கான இந்த காப்புறுதி திட்டம், அதாவது ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். இதே நேற்றைய தினம் கொழும்பில் இருக்கின்ற தாமரை கோபுரத்தில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய விவசாய அமைச்சர் இது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். இது சம்பந்தமாக அவர் ஒரு முக்கியமான கருத்தை கூறியிருக்கின்றார். அதாவது எழுபத்தைந்து வீதமான தவணை கட்டணங்களை கட்டிய மீனவர்களுக்கு அவர்களுடைய அறுபது வயதுக்கு பிறகு முழுமையான அவர்களுக்கான ஓய்வூதியம் வழங்கும் வழங்கப்படும் என்று சொல்லியும் இதில் பல்வேறு விசேட அம்சங்கள் இருப்பதாகவும் அவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதாவது ஒரு குறித்த ஒரு தொகையை மாதம் மாதம் இந்த மீனவர்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லியும் அந்த அது அதில் எழுபத்தைந்து வீதமான தொகையை அவர்கள் கட்டி முடித்து முடித்ததன் பின்னர் அவர்கள் அறுபது வயதுக்கு பிறகு அவர்களுக்கான அந்த ஓய்வூதிய திட்டத்தை இவர்கள் பெறலாம். அறுபது வயதுக்கு பிறகு அநேகமாக கடற்தொழில் செய்ய இயலாமல் சில மீனவர்கள் இருப்பார்கள் தானே. அப்போ அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கான அந்த அந்த செலவுகளையும் குறைப்பதற்கு இந்த ஒரு திட்டம் ஒரு நல்ல ஒரு திட்டமாக பார்க்கப்படுகின்றது. விஜித கோரத்திருக்கிறார் தானே இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர். அவர் இப்பொழுது அவசரப்பட்டு கனேடிய வெளிவிவகார அமைச்சரை அவசரமாக தன்னுடைய அவசரமாக சந்தித்திருக்கின்றார். ஏன் சந்தித்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த மாவீரர் தினங்கள் எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதானே, அதன் காரணமாக இந்த கனடாவில் மாவீரர் தினங்கள் எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே அந்த புலி சின்னங்கள் மற்றும் புலிக்கொடிகள் அப்படியான அந்த விடுதலை புலிகள் சம்பந்தமான பல்வேறு காட்சிப்படுத்தல்களை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் இவர் இவர் ஆத்து பறந்து ஓடி அவங்க கனடிய தூதுவரை சந்தித்திருக்கின்றார். அவர் சந்தித்து இலங்கையில் இன முறுகலையும் இன இனங்களுக்கு இடையிலான அந்த ஒற்றுமைகளையும் சீர்குலைக்கும் செயற்பாடுகளை கனடா அரசாங்கம் தொடர்ந்தும் நடத்து நடத்த வேண்டாம் என்று சொல்லி கனடா அரசாங்கத்துக்கு நீங்கள் கூற வேண்டும் என்று சொல்லி இவர் அந்த கனேடிய தூதுவரிடம் சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு கூறியவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர். கனேடிய உயர்ஸ்தானியர் யார் என்று பார்க்கின்ற போது இசபெல் கத்ரின் மார்டின் என்பவரைத்தான் கடந்த இருபத்தி நாலாம் தேதி சந்தித்து இந்த கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இவர்கள் இவர்களுடைய இந்த செயற்பாடு வெளிநாடுகளில் கூட தமிழ் மக்களுடைய இருப்புக்கு ஒரு கைங்கரியம், அதாவது இருப்புக்கு வெளிநாடுகள், அதாவது இந்த நாட்டில் இருந்து வெளிநாட்டில் கூட எமது போராட்ட வரலாற்றையோ அல்லது வரலாற்று சின்னங்களையோ காட்சிப்படுத்தக்கூடாது என்பதெல்லாம் குறியாக இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கும் முந்தியிருந்த அரசாங்கங்களுக்கும் பெரிய அளவில் வேறுபாடுகள் எதுவும் இல்லை என்பதுதான் இப்பொழுது படிப்படியாக தென்படுகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. வடமராட்சி வடமராட்சியில் தொடர்ச்சியாக மண் அகழ்வு நடைபெறுகின்றதாக அந்த வடமராட்சி மக்கள் அண்மையில் ஒரு ஒரு போராட்டத்தை கூட நடத்தியிருக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் உள்ள செம்பியன் பற்று தாளியடியில் நீண்ட காலமாக இந்த மணல் அகழ்வு செய்யப்படுகின்றது. இதனால் கடல் நீர் உட்புகக்கூடிய அபாயங்கள் இருப்பதாகவும், எனவே இதனால் நீர் வளங்கள் மற்றும் நில வளங்கள் இல்லாமல் போகிறது என்று சொல்லியும், எனவே இது சம்பந்தமாக பல்வேறு தரப்பினரிடம் மக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டதன் பின்னணியில் நேற்றைய தினம் ரெண்டு டிப்பர் வாகனங்கள் போலீசாராலே அதிரடியாக மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதில் இரண்டு சந்தேக நபர்களும் மருதங்கேணி போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த டிப்பர்கள் நீண்ட காலமாக இரவு பகலாக மண் கடத்தல மேற்கொண்டு வருவதாகவும், இந்த நிலையில தான் மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அத்துக்கல்ல தலைமையில் திடீர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு மருதங்கேணி போலீசார் இந்த இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இந்த கைது நடவடிக்கையின் போது மண்ணேற்றிய நிலையில இரண்டு டிப்பர் வாகனங்களை அவர்கள் கைப்பற்றியிருக்கின்றார்கள். கைப்பற்றப்பட்ட அந்த டிப்பர்கள் டிப்பர்களையும் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களையும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். மட்டக்களப்பு பகுதியில் சில தினங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய தொல்பொருள் திணைக்களம் மட்டக்களப்பில் பெரும்பாலான தமிழர் வாழ்கின்ற தமிழ் தமிழ் மக்கள் முஸ்லீம்கள் வாழ்கின்ற அந்த இடத்துல அந்த தொல்பொருள் அடையாளங்களாக சில பெயர் பலகைகளை வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த பெயர் பலகைகள் பெயர் பலகைகள் வைத்ததன் பின்னர் பல்வேறு ஊடகங்களில் இது ஒரு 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 ஆக்கிரமிப்பு நடவடிக்கையாக பேசப்பட்டு வந்தது. அதாவது இந்த தொல்பொருள் திணைக்களம் இருக்குத்தானே, இவர்கள் கொண்டு வந்து முதல்ல அந்த பலகையை வைப்பார்கள், அதற்கு பிறகு புத்த விக்கிகள் வருவார்கள், அவர்கள் கூட அந்த சிலைகளை வைத்துக்கொண்டு அங்கே இன முருகல்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் தோற்றுவிப்பார்கள். அதற்கு பிறகு அதில் விகாரையை கட்டுவார்கள். இப்படியே இவர்களுடைய வேலை தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. எனவே வடமாகாணத்தில் இவர்களுடைய வேலை முடித்து இப்பொழுது கிழக்கு மாகாணத்திலையும் இந்த வேலையை தொடர்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் ரெண்டாகி வந்த, அதாவது விம விமர்சனங்களுக்கு உள்ளாகி வந்த நிலையில் அங்குள்ள அந்த பிரதேச சபை தலைவர் மற்றும் அந்த ஊர் மக்கள் இணைந்து அந்த பெயர் பலகைகளை அதிரடியாக அகற்றியிருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நான்கு பேர் பிணையில் விட விடப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் ஐந்து லட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர சரீர பிணையுடன் தான் நீதிமன்றத்திலிருந்து விடுதலையாகி இருக்கின்றார்கள். எனவே இது இந்த பின்னணியில் பார்க்கின்ற போது இந்த தொல்பொருள் திணைக்களம் இவ்வாறான அடாவடியான வேலைகளை செய்திருப்பது உண்மையில் பிழையானது என்று சொல்லித்தான் இந்த பிரதேச சபைக்காரர் சொல்கின்றார்கள். என்னென்று சொன்னால், பிரதேச சபையினுடைய முறையான அனுமதியை பெற்றுத்தான் இவ்வாறு இந்த தொல்பொருள் திணைக்களம் இந்த பெயர் பலகைகளை நாட்ட வேண்டும். இவர்களுக்கு அதிகூடிய அதிகாரங்கள், அதாவது இலங்கையில் உள்ள புத்தர்கள் புத்த புத்த மத இலங்கையில் உள்ள பௌத்த பிக்குகளுக்கு அளவுக்கு எல்லை கடந்த அதிகாரங்கள் இருக்குத்தானே, அதே போல இந்த தொல்பொருள் திணைக்களத்துக்கும் அளவு கடந்த அதிகாரங்கள் இருக்கின்றது, அதாவது சட்டங்கள் இருக்கின்றது. எனவே இந்த சட்டங்கள் உண்மையில் மனித குலத்துக்கு எதிரான சட்டங்களாக இருக்கின்ற போது தற்போது ஆட்சியில் இருக்கின்ற இந்த அனுரா குமார திசாநாயக்கா பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இந்த மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டிருக்கின்ற திணைக்களங்களினுடைய சட்டங்களையும் மீள்பரிசீலனைக்கு உட்படுத்தி இந்த சட்டங்களிலும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற போதுதான் எதிர்காலத்தில் இன முரண்பாடுகளோ அல்லது இன பிரச்சனைகளோ இல்லாமல் இந்த அனைத்து மக்களும் சமனாக வாழக்கூடிய என்கின்ற அந்த அனுரா அனுரா குமார திசாநாயக்காவுடைய கருத்துக்கு ஒரு சிறிதளவேனும் சிறிதளவேனும் அந்த கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்க இருப்பதற்காக அவர்கள் செயற்படுவார்களா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதே நேரத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா என்ன சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால், இதையெல்லாம் சட்டத்துக்கு முரண்பாடானது, தொல்பொருள் திணைக்களம் செய்ததுதான் சரி என்று சொல்லி அவர் ஒரு வக்காலத்து வாங்கியிருக்கின்றார். எனவே இந்த ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களே இவ்வாறு இன முரண்பாடுகளை தோற்றுவிப்பதற்கு காலாக இருக்கின்றார்கள் என்பதுதான் எமக்கு சற்று காலம் செல்ல செல்ல தெரிகின்றது. எனவே இந்த அனுரா அரசாங்கத்தில் அரசாங்கத்தின் மீதும் கூட தமிழ் மக்கள் தற்போது தாங்கள் வைத்துக் கொண்டிருந்த, அதாவது தமிழ் மக்கள் ஏற்கனவே இருந்த அபிப்பிராயம் சற்று குறைந்து கொண்டு வருவதாகத்தான் இப்பொழுது அவர்களுடைய நடவடிக்கைகளிலிருந்து தென்படுகின்றது. ரணில் சஜித் ஆகியோர் இணைய வேண்டும் என்று சொல்லி கரின் பெர்னாண்டோ சொல்லியிருக்கின்றார். இந்த கரின் பெர்னாண்டோ ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் மாட்டியிருக்கின்றார். கரின் பெர்னாண்டோ யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு உறுப்பினர், முன்னாள் அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் அவர் ஒரு அமைச்சராக இருந்திருக்கின்றார். அண்மையில் இந்த நுகேகொடை இருபத்தி ஒன்று போராட்டம் இருக்குத்தானே, அந்த போராட்டத்தில் அவர் நுகேகொடை போராட்டத்தில் கலந்து கொண்டது போ கலந்து கொண்டதும் இல்லாமல் அவர் இன்னொரு வீங்கின வேலையும் செய்திருக்கின்றார். என்ன வேலை என்று சொல்லி பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்சவை பார்த்து, அதாவது வருங்கால இளவரசர் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இது சம்பந்தமாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ரணிலுக்கும் இவருக்கும் இடையிலே ஏதோ ஒரு பிடுங்குப்பாடோ அல்லது ஏதாவது பிரச்சனையோ வந்திருக்கலாம். எனவே இது சம்பந்தமாக அவர் இந்த கரன் பெர்னாண்டோ மீது சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம். எனவே இந்த பிரச்சனையிலிருந்து மீளுவதற்காகத்தான் கரன் பெர்னாண்டோ இப்போ ஒரு பல்டி அடிச்சிருக்கின்றார். அவர் என்னென்று சொன்னால், நீங்கள் உண்மையில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கணும். யார் சொல்லுங்க, ரணில் விக்ரமசிங்கருடைய கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசாவுடைய கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கணும். ஆனால் மாறாக இந்த போராட்டத்தை நடத்தியது யார் என்று சொன்னால் பொதுசன பெரமுனவுடைய கட்சியினர் தான் நடத்தியிருக்கிறார்கள். எனவே அந்த கட்சியை நடத்துகின்ற போது அந்த கட்சியை இந்த கட்சியினுடைய எழுபத்தைந்து வீதமானவர்கள் இந்த போராட்டத்தில் பங்காற்றி இருக்கின்றார்கள். எனவே இந்த சூழ்நிலையில தான் நான் மேடையில் ஏறி தற்செயலாக நாமல் ராஜபக்சவை வருங்கால இளவரசர் என்று சொல்லிவிட்டேன் என்று சொல்லி அவர் ஒரு மழுப்பை, அதாவது ஒரு மழுப்பு மழுப்புகின்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இந்த இதோடு அவர் விட்டு விடாமல் ஐக்கிய தேசிய கட்சியையும் ரணிலுடைய தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியையும் எதிர்வருகின்ற காலங்களில் போராட்டங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறான போராட்டங்களை அவர்கள் முன்னின்று நடத்துகின்ற போதுதான் அவர்களுக்கான ஆதரவு தளம், அவர்களுக்கான ஆதரவாளர்கள் பெருகுவார்கள் என்று சொல்லியும், இல்லாது போனால் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் இன்னொரு கட்சியை தேடி இன்னொரு முகாமுக்குத்தான் அவர்கள் போக வேண்டி வரும் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையும் அவர் விடுத்திருக்கின்றார். பெண்களினுடைய பாதுகாப்புக்காக தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த பெண்களுடைய பாதுகாப்பு அண்மை காலமாக மிக மோசமாக பெண்களுடைய அந்த போக்குவரத்து சம்பந்தமாக என்று சொன்னாலும் சரி, தொழில்துறை தொழில்துறைகளில் என்றாலும் சரி, அல்லது இவர்களுடைய வாழ்கின்ற சமூகங்களில் என்றாலும் சரி, வீடுகளில் என்றாலும் சரி, பெண்கள் பல்வேறு நபர்களுக்கு எதிராக பல்வேறு நபர்களுக்கு நபர்களால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகின்றார்கள் என்று சொல்லி ஒரு குறைபாடு குறைபாடு இருந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கின்ற நோக்கில் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த பதினாறு நாட்கள் கொண்ட ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். இதை ஆரம்பித்து வைத்தவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரே சரோஷா சாவித்ரி போல்ராஜ் என்பவர் தான் தெரிவித்திருக்கின்றார். எனவே இவர் இந்த பெண்களுக்கான அவசர தொலைபேசி இலக்கங்கள் மூன்றை அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார். அதாவது எங்கே எங்கென்று சொன்னாலும் எங்கேயாவது உங்களுக்கு எதிராக பாலியல் ரீதியாக நீங்கள் துன்புறுத்தப்படுவா படுகின்ற போது இந்த மூன்று இலக்கத்தையும் நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஏதாவது ஒரு இலக்கத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு அதனை உங்களுடைய குறைபாடுகளை, உங்களுடைய அந்த பாதிப்புக்கு சம்பந்தமான முறைப்பாடுகளை வழங்கலாம் என்று சொல்லியும், நூற்றி ஒன்பது என்ற இலக்கத்துடனும், அடுத்தது பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு இலக்கம், அடுத்தது நூற்றி ஒன்று என்ற ஒரு இலக்கம், அவ்வாறு மூன்று இலக்கத்தை அவர் அறிமுகம் செய்திருக்கின்றார். மேலும் உலக சுகாதார ஸ்தாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆய்வின் போது முன்னூற்றி பதினைந்து மில்லியன் பெண்கள் உலகளாவிய ரீதியில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலையும் வெளியிட்டிருப்பதாக அவர் இந்த கூட்டத்தின் போது அவர் இந்த இந்த கருத்தை தெரிவிக்கின்ற போது அவர் தெரிவித்திருக்கின்றார். முச்சக்கர வண்டி மீது பாரியொரு மரம் விழுந்து சாரதி உயிரிழந்திருக்கின்றார். மற்ற மூன்று பேர் காயப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று பேரும் சாரதியும் அந்த முச்சக்கர வண்டியில தான் பயணித்திருந்த போது அந்த மரம் ஒன்று முறிந்து விழுந்திருக்கின்றது. இது அண்மையில் பெய்த கடும் மழை காரணமாகத்தான் இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. இலங்கையில் உள்ள கொழும்பு, அதாவது மாவனல்ல ரம்புக்கன வீதியில தான் தலகொல்ல என்ற பகுதியில் தான் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நேற்று முன்தினம் இரவு முச்சக்கர வண்டி ஒன்றில் ஒன்றின் மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் அதனுடைய அந்த சாரதி இறந்திருக்கின்றார். ஏனைய மூவர் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த மூன்று பேர்ல ஒரு குழந்தையும் அடங்குகின்றது. நாற்பத்தி எட்டு வயது பொண்ணும் ஐம்பத்தி ஏழு வயது ஆணும் இரண்டரை வயது குழந்தையும் தான் இந்த முச்சக்கர வண்டியில பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அடுத்தது சாரதி. இவ்வாறு செல்கின்ற போது முப்பத்தேழு வயதுடைய அந்த சாரதி அந்த மரம் முறிந்து விழுந்ததில் அந்த அந்த இடத்துல காயப்பட்டிருக்கின்றார். மொத்தம் இந்த நான்கு பேரும் காயப்பட்டிருக்கின்றார்கள். முப்பத்தேழு வயது சாரதி, இரண்டரை வயது குழந்தை, நாற்பத்தி எட்டு வயது பெண் மற்றும் ஐம்பத்தேழு வயது ஆண் உட்பட மொத்தம் நான்கு பேர் காயப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சாரதி உட்பட எனவே இவர்களை உடனடியாக மாவனல்ல மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற போது மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் இந்த சாரதி முப்பத்தேழு வயது சாரதி இறந்திருக்கின்றார். எனவே சம்பவத்தில் அருகில் நிறுத்திய அந்த லொரி லொரியும் அருகில் உள்ள சில வர்த்தக நிறுவனங்களும் பாதிப்புக்குட்படுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த முச்சக்கர வண்டியில் இந்த மரம் விழுந்ததன் போது அந்த மரத்துக்குள்ளதான் இவர்கள் அகப்பட்டிருக்கின்றார்கள். நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் இந்த முச்சக்கர வண்டியில் அந்த மரத்து மரத்தில் இருந்து விடுவித்து அவர்கள் அவர்களை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன்களுடன் இணைந்திருங்கள். இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.